வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5310 black engine வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 2010 மாடலுங்க, 55 HP வரும், 4500 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 4 டயருமே ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட்டும் பம்பரும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. புக்கு கையில் இருக்குது. என்டோஸ்மெண்ட்லாம் எதுவும் கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கொடுத்துட்றதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ராசிபுரம் அருகில் மலசமுத்திரம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது John Deere 5310 black engine வண்டி கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.